You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
Hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டுக்கு வந்து சும்மா கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக டவல் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுதான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ நம்ம வந்து நார்மலாக சில பேர் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுவீங்கன்னா, நம்மளோட அழுக்கு நம்மளோட அழுக்கு இல்லை, நம்மளோட ஓல்டு ட்ரெஸ்ஸஸ், கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கரி துணிக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அது மாதிரி கிளாத் வந்து ரொம்ப சில வேளை கையெல்லாம் சுடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் இது மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே நான் என்ன ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அமேசானில் வந்து இதை வந்து ஒரு டவல் மாதிரி, குட்டி டவல் மாதிரி. இந்த டவல் வந்து நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மாதிரி மடக்கி நம்ம பிடிக்கும்போது இதை வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஏன் இவ்வளோ லைட் கலர் ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கலர் தான் இருந்துச்சு, அதனால் நான் இதை தான் போட்டிருந்தேன். இந்த ப்ராடக்டோட ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 60 ருபீஸு இந்த ரெண்டு டவலு, ஈச் டவல் 30 அப்படின்ற மாதிரி. நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 6 டவல் போட்டிருந்தேன். Because வந்து இது கொஞ்சம் லோ ப்ரைஸாக தான் இருந்தது. கிளாத்துமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக வந்து நான் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதை வந்து அந்த கலர்லாம் போகாது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தென் வந்து இந்த டவல் வந்து ஓவரால் பார்த்திங்கன்னா வந்து 60 ருபீஸ்க்கு என்ன கேட்டால் இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால், இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்தான ஒரு விஷயந்தான். நான் வந்து இதுலேயே வந்து இன்னொன்று இன்னொன்று அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஆர்டர் போட்டிருந்தேன். சரி, தனித்தனியாக போட்டால் ஏதாவது ஆஃபர் தருவான் அப்படின்னு சொல்லி நான் பார்த்து போட்டேன். பட் வந்து எதுலையுமே அவன் ஆஃபர் தரல. அதே 60 ருபீஸ் தான் வந்து நான் பே பண்ணேன். இந்த 60 ருபீஸ்க்கு வந்து இந்த டவல் ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்து தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். Because குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலையுமே வந்து 3 கவர்லேயுமே டவல் தான் இருக்கும். டவலோட ப்ரைஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் வந்து ஆர்டர் போட்டதில் ஓவராலாக 3 ப்ளூ டவலும் 3 எல்லோ டவலும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லோனாலுமே இது லைட் எல்லோன்ற மாதிரி இருக்குது. உங்கள் கண்ணுக்கு ஒயிட்டாக கூட தெரியல, அது எனக்கு தெரியல உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து இந்த product வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கம்ஃபர்டபுள் டு யூஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய் பாய்.